Manimegalai அவங்களுக்கும் ஒரு குக்கான பிரியங்கா அவங்களுக்கு இடையே நடந்த ஒரு சில இந்த கோல்டு வார் தான் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு பேச்சு பொருளாவே போயிட்டு இருக்குது.
விஜய் டிவியோட கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக வந்து பிரியங்கா. இதெல்லாம் தாண்டி பிரியங்காவுக்கும் திறமை இருக்குது. வெறும் இதை மட்டும் வச்சுட்டு இன்றைய இந்த காலகட்டங்களில் திறமை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எங்கே திரும்பினாலும் பிரியங்கா தான். எந்த அந்த விஜய் டிவியை ஓப்பன் பண்ணாலே பிரியங்கா பிரியங்கா பிரியங்கா. இன்னொரு விஷயம் என்னன்னா, மணிமேகலையும் ஒரு திறமையான ஒரு பெண். யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்க்குற மாதிரியான ஒரு இதுவாகும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த குக் வித் கோமாளி சீசனில் நடந்த ஒரு விஷயம். தான் வந்து ஒரு குக்குன்றத மறந்து திரும்பவும் ஆங்கர் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மணிமேகலை எங்கேருந்து அந்த ஆங்கர் இது வந்து பேரை தட்டி மாகிடக்கூடாது அப்படின்ற ஒரு குணம் தான் வந்து இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கிறோம் நம்ம. மணிமேகலையும் சாதாரண அந்த இடத்த பிடிக்கல, வந்து கஷ்டப்பட்டு இடத்த பிடித்து காதலித்து வேற ஒரு திருமணம் பண்ணி குடும்பத்தில் ஒரு எதிர்ப்பை சம்பாரித்து நாங்கள் தனியாக இருந்து வாழ்ந்து கட்டுறோம்னு சொல்லி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிற ஒரு பெண்ணு. அவங்களுக்கு அந்த வேகம் இருக்கும். நீங்கள் மணிமேகலை எடுக்கும்போது ஒரு சீசன் ஃபோர் வரைக்கும் கோமாளியாக இருக்காங்க. ஒரு ஆங்கராக இங்கே கொடுக்கும் பொழுது பிரியங்கா குக்கா இங்கே வரும்பொழுது குக்கு வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.